වඩා වැඩිපුර දාන්න යන්න එපා. හරි. ඔයා 7500 ගත්තත් කරන්න දෙයක් නෑ. ඔප්ටිමල් ප්‍රයිස් එක කියන්නේ ඒක.
නෑ 7500.
Ampara மாவட்டத்தின் பல்வேறு பிரதேசங்களிலும் தற்போது அரிசி தட்டுப்பாடு நிலவுவதாக பொதுமக்கள் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய இன்று மாவட்டத்தின் பல்வேறு பிரதேசங்களுக்கும் நுகர்வோர் அதிகார சபை உத்தியோகத்தர்கள் போலீஸ் அதிகாரிகளுடன் திடீர் கண்காணிப்பு பரிசோதனையில் ஈடுபட்டனர். மருதமுனை பிரதேசத்துக்கு சென்ற நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை உத்தியோகத்தர்கள் அரிசி விற்பனை நிலையங்கள் மற்றும் அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று கண்காணிப்பு பரிசோதனைகளை மேற்கொண்டனர். பொதுமக்களின் பாவனைக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை பதுக்கி வைத்தல் தண்டனைக்குரிய குற்றமாகும். நாட்டு அரிசி ஒரு கிலோ 230 ரூபாய்க்கும், பச்சை அரிசி ஒரு கிலோகிராம் 220 ரூபாவுக்கும், கீரிச்சம்பா அரிசி ஒரு கிலோகிராம் 260 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருட்களை பதுக்கி வைத்தல் அல்லது மறைத்து வைத்தல் கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபை உத்தியோகத்தர்கள் வியாபார நிலைய உரிமையாளர்களுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கினார்கள்.
ඔයා 7500 ගත්තත් කරන්න දෙයක් නෑ. ඔප්ටිමල් ප්‍රයිස් එක කියන්නේ ඒක.
නෑ 7500
ඔව්. නෑ ඒ
கொண்டு.